ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அன்பு கேங், பாதி அன்பு கேங் சொல்லலாம். ஏன்னா அதில் சபரி இல்லை, அதுக்கப்புறம் எஃப்ஜே இல்லை, மற்றபடி சபரியோட அம்மா இருக்காங்க, கனி இருக்காங்க, ஆதிரை இருக்காங்க, திவ்யா இருக்காங்க. திவ்யா Bigg Boss சீசன் நைனோட டைட்டில் வின்னர் திவ்யா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த்து ஃபைனல்ஸாக இருக்கிற அரோரா இருக்காங்க, துஷார் இருக்கார். ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டு ஒரு விசிட்டை போட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு சம்பவம், பயங்கரமாக வந்து இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ரீயூனியன் ஆகிற ஒரு தருணம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சபரி, கெமி, எஃப்ஜே அவங்க வந்துட்டு ரீயூனியன் ஆன ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கானா வினோத் அவர்கள் வந்துட்டு ஃபேன்ஸ் மீட் வந்து வச்சுருக்காங்க. டிக்கெட்டு ஃபுல்லாக சோல்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ பேர் வந்து அங்கே போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க போல இன்றைக்கி சாயங்காலம். ஸோ பயங்கர மாசான ஒரு சம்பவமாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் நைனோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினாலேக்கு உண்டான ஒரு விஷயத்தை விட அங்கே வந்து விஜய் பார்வதி, கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் வருவாங்களான்ற எதிர்பார்ப்பு தான் அதிகப்படியாக இருந்தது. அதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ அப்படின்னு இருக்கும்போது இங்கேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பெரும்பாலும் இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன் நம்ம Muthukumaran தான் சரி, அதுக்கு முன்னாடி அர்ச்சனா வின் பண்ண டைம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்துட்டு ஒரு மக்களோட கூட்டம். அதுவும் குறிப்பாக அர்ச்சனாக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் போகும்போது அவ்வளோ பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து தாமரை, ஸோ தாமரை அந்த Bigg Boss ஜேர்னி முடிஞ்சிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோயிலில் வந்துட்டு அவங்கள பார்த்த உடனே எல்லோரும் வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் பயங்கரமான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். பட் இந்த வாட்டி என்னாச்சுன்னு தெரியல, இந்த சீசன் நைன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அந்த ஒரு முடிஞ்ச ஒரு விஷயமே ஒரு பரபரப்பு இருக்குல்ல, அந்த பரபரப்பே இல்லாத மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா திவ்யா எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த சீசன் நைனை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா செகண்டாக வந்த ரப், ஆனால் சபரிக்கு சரியான மக்கள் வரப்போம், அது வந்து மாட்டுக்கிறது கிடையாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீசன் நைனில் அந்த ஃபோர் கண்டஸ்டன்ட்ஸ் சபரி, திவ்யா, அதுக்கப்புறம் நம்ம விக்ரம், அதுக்கப்புறம் நம்ம அரோரா. ஸோ விக்ரம் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வந்துட்டு பிரபலமான ஒரு ஆள், அவர் வந்து சோஷியல் மீடியா பர்சன். பட் சபரிக்கு தான் வந்துட்டு எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து மக்கள் வந்துட்டு அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிற விஷயங்கள்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்குது. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகே, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கேங்கில் கண்டிப்பாக வந்து கனியை வந்து யாராலும் மறக்கவே முடியாது. ஏன்னா சூப்பரான ஒரு கண்டஸ்டன்ட். நான்லாம் வந்துட்டு டிக்கெட் ஃபினாலையில் கனி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ கூடிய விரைவில் இந்த குரூப்பில் வந்து கூட வந்து யாராவது ரியாலிட்டி ஷோக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஜோடி ஆறு ரெடியில் வந்துட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த நேரத்தில் யார் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்.